வணக்கம் கடகராசி அன்பு நேயர்களே. கடக ராசிக்காரர்களே, கடல் போல் பெருகும் செல்வம் உங்கள் பக்கம் பாயப் போகிறது. அடுத்தடுத்த மாதங்களில் அதிர்ஷ்டம் உங்கள் கையில் நாணயமாக விழப்போகிறது. இனி பணத்தின் பேரரசு உங்களுடையது. அதாவது கடகம் ராசிக்காரர்கள் பிறந்தவர்கள் அன்பின் நதியை போன்றவர்கள். அவர்களின் மனம் மென்மையும் ஆழமாக இருக்கும். பிறருக்கு உதவுவது அவர்களின் இயல்பு. அவர்கள் எங்கு சென்றாலும் அமைதி, மகிழ்ச்சி, நம்பிக்கை ஆகியவற்றை பரப்புவார்கள். இதயம் நிறைந்தவர்கள். கண்களில் கருணையும் வார்த்தைகளில் உறுதியும் செயல்களில் நம்பிக்கையும் ஒளிரும். அவர்கள் யாரையும் துன்பத்தில் காண விரும்ப மாட்டார்கள். உதவுவது அவர்களின் பெருமை. ஏனென்றால் கடகம் ராசிக்காரர்கள் மிகுந்த உணர்ச்சிசாலிகள். ஆனால் அதே சமயம் உறுதியான மனதுடன் இருப்பவர்கள். அவர்கள் ஒருமுறை முடிவு செய்தால் எந்த தடையும் அவர்களை நிறுத்த முடியாது. அவர்களின் வெற்றி அவர்களுடைய தொண்டு, நேர்மை, உழைப்பு ஆகியவற்றின் பிரதிபலிப்பு. மேலும் அவர்கள் நண்பர்களுக்கு ஒரு காவல் தெய்வம் போல. யாராவது அவர்களின் நெருங்கியவர்களாக ஆனாலோ அவர்களுக்காக கடைசி வரை போராடுவார்கள். அவர்களின் நட்பு உண்மையானதும் நிலைத்திருக்கும். அதிலும் முக்கியமாக கடகம் ராசிக்காரர்கள் கலையும் உணர்ச்சியும் நுண்ணறிவும் கலந்தவர்கள். அவர்கள் பேசும் வார்த்தைகள் இதயத்தை தொடும், எழுதும் வார்த்தைகள் உயிர் ஊட்டும். அவர்கள் வாழ்வில் ஒரு அழகிய கலைஞர் மனம் கொண்டவர்கள். அவர்களின் சிரிப்பு வீட்டை ஒளிரச் செய்யும். அவர்கள் இருக்கும் இடத்தில் மகிழ்ச்சி தானாக உருவாகும். அவர்கள் ஒரு குடும்பத்தின் அன்பும் உயிரும் ஆக இருப்பார்கள். அதே போல மனம் கடல் போல் ஆழமானது. அதில் உள்ள அமைதி ஒரு பக்கத்தில், சக்தி மறுபக்கத்தில். அவர்கள் சிந்தனையில் கவிதை, செயலில் அறிவு, மனதில் கருணை. மொத்தத்தில் கடகம் ராசிக்காரர்கள் அன்பு, கருணை, உறுதி, அறிவு, கலை, நம்பிக்கை, அமைதி ஆகியவற்றின் சங்கமம். அவர்கள் வாழ்க்கை ஒரு ஒளிரும் நீலம் அலை போல உலகத்தை அழகாக்கும். ஏனென்றால் கடகம் ராசிக்கு ஆட்சி செய்பவன் சந்திரன். சந்திரன் மனதை, உணர்ச்சியை, குடும்ப பாசத்தை குறிக்கிறது. அதனால் கடகம் ராசிக்காரர்கள் இயற்கையாகவே மன அழுத்தங்களை உணரும் திறமை உடையவர்கள். அவர்கள் மனம் மென்மையும் அதே சமயம் தாய்மையுடன் கூடிய பாதுகாப்பு தன்மையும் கொண்டது. மேலும் சந்திரனின் அலைப்பேச்சு போல கடகம் ராசிக்காரர்களின் உணர்ச்சிகளும் மாறுபடலாம். ஆனால் அந்த மாறுபாடு பலவீனம் அல்ல, அது அவர்களின் ஆழமான மன அனுபவத்தின் பிரதிபலிப்பு. அவர்கள் மனதில் அமைதி வந்தால் அவர்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஓர் அற்புத ஒளி போல பிரகாசிக்கும். அதிலும் முக்கியமாக கடகம் ராசிக்காரர்களுக்கு புதன் சிறந்த வாக்காற்றலையும் கலை சொல்லையும் தரும். அவர்கள் பேசும் வார்த்தைகளில் ஒரு காந்த ஈர்ப்பு இருக்கும். சிலர் அவர்களின் குரலால் கூட நிம்மதி அடைவார்கள். அதனால் அவர்கள் ஆசிரியர், எழுத்தாளர், ஊடகத்துறையில் சிறந்தவராக முடியும்.
மேலும் சுக்கிரன் கடகம் ராசியில் நல்ல பலனை தரும்போது அவர்களின் வீடு, வாழ்க்கை, உறவுகள் அனைத்தும் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். அவர்கள் அழகான வீட்டை வாங்குவார்கள், வாகனங்களை பெறுவார்கள், குடும்பத்தில் ஆனந்தம் நிறைந்திருக்கும். இது அவர்களின் வாழ்க்கையில் அன்பு பிளஸ் செழிப்பு சேர்க்கும் கிரகம். செவ்வாய் கடகம் ராசியில் சில சமயம் சவால்களை தரலாம். அவர்களின் உணர்ச்சிகள் சீக்கிரம் வெடிக்கக்கூடும். ஆனால் செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் வீரமும் நம்பிக்கையும் கொண்ட தலைவராக மாறுவார்கள். அவர்களால் தங்கள் குடும்பத்தையும் நண்பர்களையும் பாதுகாப்பது மிக எளிது. ஏனென்றால் குரு கடகம் ராசிக்கான அதிர்ஷ்ட கிரகம். குரு பார்வை வரும்போது அவர்களின் வாழ்க்கையில் வீடு, கார், குடும்ப வளர்ச்சி, செல்வம், மதிப்பு எல்லாம் தானாக வரும். அவர்களுக்கு ஆன்மீக எண்ணங்களும் தெய்வீக நம்பிக்கையும் அதிகரிக்கும். இந்த கிரகத்தின் ஆசிர்வாதம் அவர்களை உயரத்தில் நிறுத்தும். சனி கடகம் ராசிக்கு பாடம் கற்றுக் கொடுக்கும் ஆசான் போல அது அவர்களுக்கு பொறுமை, நிலைத்தன்மை, அனுபவம் ஆகியவற்றை வழங்கும். சனி பரீட்சை எடுத்தாலும் கடகம் ராசிக்காரர்கள் அதை வெற்றி பெறும் திறன் உடையவர்கள். அவர்கள் சனி அனுபவத்தால் புத்திசாலிகள் ஆகிறார்கள். அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மெதுவாக வந்தாலும் வந்த பிறகு நிலையானது. அவர்கள் விதி தாமதமாக திறக்கும் ஒரு பூத்த பூங்கா போல ஒருமுறை மலர்ந்துவிட்டால் அதன் மனம் வாழ்க்கையை மாற்றிவிடும். சந்திரனின் அருளால் அவர்கள் மன அதிர்ஷ்டம் கொண்டவர்கள். மற்றவர்கள் பல ஆண்டுகள் பாடுபடும் விஷயங்கள் கடகம் ராசிக்காரர்களுக்கு ஒரே உணர்ச்சி உறுதியால் கையில் வந்து சேரும். அது அவர்களுடைய மனம் வெற்றி பெறும் சக்தி என்று கூட சொல்லலாம். அவர்கள் பாரம்பரிய அதிர்ஷ்டம் உடையவர்கள். மூதாதையரின் ஆசிர்வாதம், குடும்ப செல்வம், பழைய நிலம், வீடு போன்றவை அவர்களுக்கே வந்து சேரும். கடவுள் அவர்களுக்கு நிலம் மற்றும் நீர் எனும் இரு பெரும் யோகங்களை வழங்கியிருக்கிறார். சந்திரன் வலிமையாக இருக்கும் இடங்களில் அவர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் பொற்காலம் தொடங்கும். அந்த காலத்தில் அவர்கள் வாங்கும் ஒரு நிலம் கூட 10 மடங்காக வளர்ந்து அவர்களுக்கு செல்வ யோகத்தை உருவாக்கும். அவர்கள் பிறந்ததே பரிவின் அதிர்ஷ்டம் உடையவர்கள். அவர்களை யாரும் மறக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் ஒருவரின் வாழ்க்கையில் நிம்மதி தரும் சக்தி உடையவர்கள். அந்த நல்ல மனசே அவர்களுக்கு மக்களின் ஆசீர்வாதமாக திரும்பும். குறிப்பாக வீடு வாங்கும் யோகம் கடகம் ராசிக்காரர்களுக்கு மிகுந்த பலம் உள்ளது. சந்திரனின் கிருபை அல்லது அவர்களை எப்போதும் நிலையான வாழ்வுக்கு வழிநடத்தும். அவர்கள் கடனில்லாமல் தங்களது வீட்டை நிம்மதியாக கட்டி கொள்வார்கள். அதேபோல் சில கடகம் ராசிக்காரர்களுக்கு வாகன யோகம் மிகச் சிறப்பாக இருக்கும். சந்திரனுடன் சுக்கிரன் இணைந்தால் புதிய கார், வாகனம் அல்லது சொகுசு வாழ்க்கை அவர்கள் கையில் வரும். அதிர்ஷ்ட நேரங்களில் அவர்கள் தொடும் எதுவும் தங்கமாக மாறும். அவர்களிடம் இருக்கும் அன்பும் மனிதநேயமும் அவர்களுக்கே செல்வமாக திரும்பும். இதுவே அவர்களின் மறைந்திருக்கும் அதிசய யோகம், கடல் போல் தரும் மனம். அது மட்டுமில்லாமல் குரு பார்வை கடகம் ராசிக்கு வந்தால் அவர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி, பிள்ளை யோகம், புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். இது அவர்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி அத்தியாயம் தொடங்கும் நேரம்.
அதேபோல் இறுதியில் கடகம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் தெய்வ நம்பிக்கையோடு இணைந்தது. அவர்கள் பிரார்த்தனை செய்தால் பிரபஞ்சமே கேட்டு ஒத்துழைக்கும் அவர்களின் அதிர்ஷ்டம். ஏனென்றால் கடகம் ராசிக்காரர்கள் நீரின் போலி மென்மையுடன் ஆனால் கடலின் ஆழம் கொண்டவர்கள். அவர்களை வெளியில் பார்த்தால் அமைதியாக தெரிந்தாலும் உள்ளுக்குள் ஒரு பேருயிர் துடிப்பு, ஒரு கனவு உலகம், ஒரு கருணை கடல் இருக்கும். அவர்கள் பிறந்ததே பாசத்தின் அடையாளம் என்ற சொல்லுக்கே பொருந்தும். அம்மாவைப் போல் பரிவு, அப்பாவைப் போல் பொறுப்பு, இரண்டும் கலந்த ஒரே மனிதர் என்றால் அது கடகம் ராசிக்காரர்தான். மேலும் அவர்கள் உறவுகளில் தீவிரம் கொண்டவர்கள். நண்பர்களை, குடும்பத்தினரை, வாழ்க்கை துணையை தங்கள் உயிரோடு சமமாக கருதுவார்கள். அவர்களின் அன்பு நீண்ட நாளும் சுத்தமானதும் நம்பிக்கையின் ஆழத்திலிருந்து வரும் ஒன்று. ஏனென்றால் கடகம் ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை எப்போதும் பாசத்தால் சூழப்பட்டிருக்கும். அவர்கள் வீட்டில் அமைதி, தெய்வ நம்பிக்கை, அன்பு மூன்றும் ஒன்றாக வாழும். அவர்களின் வீடு ஒரு தெய்வீக தங்குமிடம் போல இருக்கும். மன அமைதிக்கான சொர்க்கம். சூழ்நிலைகள் சில நேரங்களில் அவர்களை சோதித்தாலும் அவர்கள் அதிலிருந்து தங்களது புத்திசாலித்தனத்தாலும் மன வலிமையாலும் வெளியேறுவார்கள். அவர்களை தடுக்க முடியாது. ஏனென்றால் அவர்களின் உள்ளே சந்திரனின் ஒளி எப்போதும் பிரகாசித்து கொண்டே இருக்கும். அதேபோல் அவர்கள் உணர்ச்சிகளை மற்றவர்களிடமிருந்து மறைத்துக் கொள்வார்கள். ஆனால் அந்த அமைதிக்கு பிறகு இருக்கும் நுண்ணுணர்வை யாரும் கணிக்க முடியாது. அவர்கள் ஒருவரின் முகத்தை பார்த்தாலே அவர்கள் மனநிலையை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். சுற்றிலும் யாரேனும் கஷ்டத்தில் இருந்தால் முதலில் விரைந்து செல்லும் ராசி கடகம் ராசிதான். அவர்களின் உதவி, அவர்களின் நிம்மதி தரும் புன்னகை, அதுதான் அவர்களை மற்ற ராசிகளிலிருந்து வேறுபடுத்துகிறது. அது மட்டுமில்லாமல் புரட்டாசி நிறைவடைந்து ஐப்பசி மாதம் பிறக்கப் போகிறது. இந்த ஐப்பசி மாதத்தில் கடக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், அதிர்ஷ்டங்கள் குறித்து பார்க்கலாம். ஐப்பசி மாதத்தில் குரு பகவான் கடக வீட்டிலிருந்து உச்சமாக இருக்கப் போகிறார். சூரியன் துலாம் வீட்டில் இருக்கப் போகிறார். சுக்கிரன் கன்னி ராசிக்காரர்கள் வீட்டில் நிச்சயமாக இருக்கிறார். சுக்கிரன் வரும் 16ஆம் தேதி நீச்ச தன்மையை விட்டு தன் சொந்த வீடான துலாம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று அமரப்போகிறார். இதனால் மிகப்பெரிய யோகம் உண்டாகும். சூரியனுடன் சுக்கிரன் சேர்க்கை அடைவதால் சுக்கிர ஆதித்ய மகா ராஜயோகம் உருவாகும். புதன் 7ஆம் தேதி விருச்சிக வீட்டிற்கு வரப்போகிறார். செவ்வாய் 10ஆம் வீட்டுக்கு விருச்சிகத்தின் வீட்டுக்கு வருகிறார். செவ்வாயும் புதனும் குருவின் பார்வைக்கு வருகின்றனர். வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். குரு புதனை பார்ப்பதால் பெரிய அறிவை கூடிய அமைப்பு உண்டாகும். அந்த வகையில் இந்த ஐப்பசி மாதம் கடக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். கடகராசிக்குள்ளேயே குரு வருகிறார். 6, 9க்கு உடைய குரு பகவான் ராசிக்குள் உச்சமாகி சனி பகவானை 9ஆம் இடத்தை பார்க்கிறார். இது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலமாகும்.
உங்களுக்கான நல்ல பாதையை வகுத்து கொடுப்பார். நல்ல தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். தந்தையின் சொத்துக்கள் கிடைக்கும். தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கும். நல்ல உயர்கல்வி, நின்று போன கல்வி கிடைக்கும் யோகம் உள்ளது. புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக வேலைவாய்ப்பும் கிடைக்கும். எந்த வேலைகளை செய்தாலும் 18ஆம் தேதிக்கு பிறகு செய்வது நல்ல பலன்களை தரும். எல்லா விஷயங்களும் சாதகமாகவே இருக்கும். கடன் அடையக்கூடிய காலம் இது. கெட்டவை அனைத்தும் விலகும். இரண்டாம் இடத்தில் கேது இருந்தாலும் சுக்கிரனும் மூன்றாம் இடத்துக்கு நீச்சமாவதால் 16ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். சூரியன் ஏற்கனவே நீச்சமாக இருப்பதால் பணவரவு நன்றாக இருக்கும். ஆனாலும் விரயம் ஏற்படும். பேச்சுவார்த்தைகள் பிரச்சனைகள் வரும். கொடுக்கல் வாங்கல் பண விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நல்லது. அதில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. 16ஆம் தேதிக்கு பிறகு பண விஷயங்கள் சாதகமாக இருக்கும். லாபஸ்தானபதி சுக்கிரன் என்பதால் லாபம் அதிகரிக்கும். வீடு மனை தொடர்பாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். எதிர்பார்த்த பணவரவு உண்டாகும். 5, 10ஆம் அதிபதியான செவ்வாய் 5ஆம் வீட்டுக்கு வரப்போகிறார். அங்கு ஆட்சி பலம் பெறுவதால் தெய்வ பலம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதிர்ஷ்டங்கள் பெருகும். தொழில் வளர்ச்சி உண்டாகும். புதிய தொழில் தொடங்கும் யோகம் உண்டாகும். உங்களுக்கு தெரியாத விஷயங்களை உங்களுக்கு யாரோ ஒருவர் சொல்லிக் கொடுப்பார்கள். சிலருக்கு தானாகவே தெரிய வரும். மன ரீதியாக வலுப்பெறுவீர்கள். நினைத்தது நடக்கும் யோகம் உண்டாகும். உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். யோகமான மாதமாக இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். நண்பர்கள் உறவினர்களிடத்தில் சுமூகமாக இருக்கும் அமைப்பு உண்டாகும். அதேபோல் குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு கூடும். சேமிப்பு எண்ணம் தோன்றும். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். அலுவலகங்களில் தேடிய முக்கிய ஆவணம் தென்படும். வியாபாரத்தில் வேற்றுமொழி பேசுபவர்கள் ஆதரவு தருவார்கள். புதிய வாடிக்கையாளர்கள் வருவார்கள். ஏனென்றால் கடகம் ராசிக்காரர்களுக்கு உறவுகள் மேம்படும் காலகட்டம். இரத்த பந்த உறவுகளிடம் வாக்குவாதம் வைத்துக் கொள்ளாமல் இருப்பதும் நன்மைகளை தரும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். முதுகு தண்டுவடங்களில் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக நீங்கும். பதவி உயர்வில் இருந்த தடைகள் நீங்கும். உத்தியோகத்தில் ஏற்றம் உண்டாகும். திடீர் திடீர் அதிர்ஷ்டங்களால் முன்னேறும் காலகட்டமாகவே இது இருக்கும். தொழில்முறையாக இருந்த பாதிப்புகள் பரிபூரணமாகவே நீங்கும். மன அழுத்தங்கள் தீரும் அமைப்பு ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, நிலம், வீடு, விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஏற்றம் பெறும். எதிர்பார்த்த பண வரவுகள் ஏற்படும். பழைய கடன்கள் தீரும் அமைப்பு உண்டாகும். புதிய கடன்கள் கிடைக்கும் யோகம் உண்டாகும். கண்டிப்பாக முதுகு தண்டுவடம், கழுத்து, தோள்பட்டை வலி அனைத்தும் பரிபூரணமாகவே நீங்கும்.
மனதிலிருந்த பாரங்கள் நீங்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கட்டாயம் கிடைக்கும். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய கௌரவம், செல்வாக்கு உயரும் காலகட்டம். இழுபறியாக இருந்த எல்லா விஷயங்களும் இனி அடுத்தடுத்து நடக்கும் காலகட்டம். சிக்கல்கள் அனைத்தும் தீரும். பழைய கடன்கள், அடகு வைத்த நகைகள் எல்லாம் மீட்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். தொழிலில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். நீண்ட மாதங்களாக இருந்த தடைகள் தவிடுபொடியாகும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். நிலம், வீடு, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். பிள்ளைகள் விஷயத்தில் தடைகள் எல்லாம் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படும். வியாழக்கிழமை தோறும் பெருமாள் தாயார் வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு அரசரின் வரலாறை போல விரிகிறது. ஆரம்பத்தில் சிறிய துன்பங்கள் இருந்தாலும் அவர்கள் பொறுமையால் கட்டிய உலகம் பின்னர் சிறந்த அரண்மனையாக மாறுகிறது. அவர்கள் வாழ்க்கையின் முடிவில் மகிழ்ச்சியின் மன்னர் எனும் பட்டத்தை பெறுவார்கள். சந்திரனின் ஆசிர்வாதத்தால் கடகம் ராசிக்காரர்கள் ராஜயோகம் பெற்றவர்கள். அவர்களுக்கு தெய்வம் தரும் செல்வம் அமைதியான செல்வம். அதாவது பாசமும் குடும்ப மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஒன்றாக கிடைக்கும் யோகம். இது அவர்களின் உண்மையான ராஜபாளையம். அவர்கள் வாழ்வில் ஒரு நாள் வரும் ஒரு காலம் இருக்கும். அது அவர்களை உயர்ந்த நிலையில் நிறுத்தும். மற்றவர்கள் தலைவணங்கும் அளவிற்கு அது பதவி ஆகட்டும், புகழ் ஆகட்டும், செல்வம் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த வெற்றி அவர்களின் நற்பண்புகளால் வரும். அவர்கள் ராஜபாளையம் வெளி ஆட்சி அல்ல, உள்ளாட்சியின் பெருமை. அவர்கள் வீட்டில் அனைவரும் அவர்களையே மையமாக கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய சொல் வீட்டில் தீர்ப்பாக அமையும். அவர்கள் பாசத்தாலும் அறிவாலும் அந்த ராஜ்யத்தை நிர்வகிப்பார்கள். இறுதியில் கடகம் ராசிக்காரர்கள் வாழும் வாழ்க்கை ஒரு தெய்வீக பேரரசு போல் இருக்கும். அன்பும் அமைதியும் ஆட்சி செய்யும் நாடு போல அவர்கள் பெற்ற செல்வம் பணம் மட்டுமல்ல, நன்றி உணர்வு கொண்ட மனங்களின் குவியல். அவர்களின் ராஜபாளையம் இதயங்களிலேயே அமைந்துள்ளது. அதேபோல் கடகம் ராசிக்காரர்களின் எதிர்காலம் ஒரு புதிய ஒளி தொடங்கும் காலம். சந்திரனின் பரிபூரண கதிர்கள் அவர்கள் கனவுகளுக்கு வழிகாட்டப் போகின்றன. 2025 முதல் அடுத்த 10 ஆண்டுகள் வரை அவர்களின் வாழ்க்கை ஒவ்வொரு படியிலும் வளர்ச்சி, நம்பிக்கை மற்றும் அமைதியால் நிரம்பும். வேலை, தொழில், வியாபாரம் எதிலும் அவர்கள் மனப்பாங்கு மாற்றம் அடைவார்கள். சிலர் புதிய துறைகளில் வெற்றி அடைவார்கள். சிலர் தங்கள் பழைய முயற்சிகளில் புதிய உச்சியை அடைவார்கள். அவர்கள் சிந்தனை முறை மிக ஆழமானதாக மாறும். அவர்கள் நிதானமான முடிவுகள் எடுத்தால் செல்வத்தின் கதவுகள் தாமாகவே திறக்கும். அடுத்த சில ஆண்டுகளில் குடும்ப வளர்ச்சி பெரும் மகிழ்ச்சிகளை தரும். புதிய வீடு, புதிய உறவுகள், புதிய நம்பிக்கைகள் அனைத்தும் சேரும். சந்திரனின் கருணையால் அவர்களின் வீட்டில் ஒளியும் இசையும் நிறைந்திருக்கும்.
அதேபோல் அவர்களுக்கு ஆன்மீக முன்னேற்றம் ஒரு வலுவான பாதையாக உருவாகும். அவர்கள் சிந்தனை உலகில் தெய்வீக ஒளி பிறக்கும். அந்த ஒளி அவர்களை மன அமைதியின் மையத்திற்கு அழைத்து செல்லும். அவர்கள் எதிர்காலங்களில் சிறந்த ஆலோசகர் என்ற பெயரையும் பெறுவார்கள். கடகம் ராசிக்காரர்களின் எதிர்காலம் பணவரவு அதிகரிக்கும் காலமாகும். சிறிய முதலீடுகள் பெரிய லாபம் தரும். நீண்ட மாதங்களாக காத்திருந்த திட்டங்கள் நிறைவேறும். அவர்களின் தங்களின் பெயரை மாண்புடன் நிறைந்த வரிசையில் காண்பார்கள். அவர்களின் ஆரோக்கியம் திடீரென மேம்படும் காலம் வரும். மனம் தெளிவு பெறும். உடல் சக்தி உயரும். அவர்கள் தங்கள் வாழ்க்கை முறையை அமைதியாக மாற்றிக் கொள்வார்கள். அது அவர்களுக்கு நீண்ட ஆயுள் மற்றும் உற்சாகம் தரும். மொத்தத்தில் கடகம் ராசிக்காரர்களின் எதிர்காலம் மனம் நிம்மதியுடன், குடும்பம் மகிழ்ச்சியுடன், செல்வம் நிறைந்த புதிய அத்தியாயம். அவர்கள் மனதில் வைத்துள்ள நான் முடிப்பேன் என்ற எண்ணம் அவர்களின் விதியை மாற்றும் சக்தியாக மாறும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஜோதிட சாஸ்திரத்தில் அனைத்து கிரகங்களும் மிக முக்கியமானவை. கிரகங்களின் இயக்கங்கள் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. கோடிகளை அள்ளி கொடுக்கும் குரு பகவான் அக்டோபர் 18ஆம் தேதி கடகராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். குரு பகவானின் இந்த ராசி மாற்றம் சில ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை ஏற்படுத்தப் போகிறது. குரு பகவான் பெரும்பாலும் வாழ்க்கையில் உள்ள அனைத்து நிதி சிக்கல்களையும் கடந்து முன்னேற உதவுவார். குரு 45 நாட்கள் கடகராசியில் இருப்பார். அதாவது டிசம்பர் 5 வரை கடகராசியில் இருப்பார். குரு பகவான் தற்போது மிதுன ராசியில் பயணித்து வருகிறார். தனது பயணத்தை முடிக்க தயாராகி வருகிறார். தீபாவளிக்கு முன்னால் நடக்கும் இந்த குரு பெயர்ச்சி சில ராசிக்காரர்களின் அவர்களின் வாழ்க்கையில் சிறந்த நேரத்தின் தொடக்கமாக இருக்கப் போகிறது. அவை எந்தெந்த ராசியில்? கடகராசியும் ஒன்று. அதில் குரு பெயர்ச்சி கடகராசியின் லக்னத்தில் நடைபெற இருக்கிறது. இது அவர்களுக்கு கிடைக்கும் நன்மைகளை இரட்டிப்பாக்குகிறது. இந்த பயிற்சி சில ராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டத்தை அளிக்கப் போகிறது. இந்த காலகட்டங்களில் அவர்கள் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் நிறைய சம்பாதிக்கலாம். மேலும் அவர்களின் நீண்ட கால நிலுவையில் உள்ள பணிகள் மீண்டும் தொடங்கப்படலாம். அவர்கள் முதலீடுகளை திட்டமிடுவீர்கள் என்றால் அதிலிருந்து பலன்களை பெற இதுவே சிறந்த காலம். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றிகள் கிடைக்கும். அவர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வலிமையாக மாறலாம். அவர்களின் திட்டங்கள் அனைத்தும் பெரும் வெற்றியை தரும். மேலும் வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் மூலம் அவர்கள் சிறப்பான பலன்களை அடையலாம். அவர்களின் உடல்நலம் அவர்களுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் உறுதுணையாக இருக்கும். மேலும் இந்த ராசியில் குரு பகவான் நேரடியாக கடகராசிக்கு பெயர்ச்சி அடைவதால் இதனால் அதிர்ஷ்டங்கள் உயரும், பதவி உயர்வு ஏற்பட்டும், அரசாங்கம் சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் நம்பிக்கை நிறைந்த சூழல் நிலவும். குருவின் முழுமையான அருளை பெற இந்த மூல மந்திரத்தை தினமும் சொல்வது நல்லது. ஓம் ஸ்ரம் ஸ்ரீம் ஸ்ரௌம் லக் குரவே நமக.
ஏனென்றால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதம் புதனும் பலவீனமாக தென்படுவதால் ஞாபக மறதி அதிகளவில் இருக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனம் தேவை. அதிக முதலீடுகள் நஷ்டத்தை உண்டாக்கும். இந்த மாதம் சூரியன் 1 மற்றும் 2ஆம் இடத்தில் பலவீனமாகிறார். அரசாங்க பகை, தேவையற்ற பிரச்சனைகள் வரக்கூடும். யாரையும் துச்சமாக நினைத்து விடாதீர்கள். எடுத்தெறிந்து பேசி விடாதீர்கள். அது மட்டுமில்லாமல் கடக ராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு மன கஷ்டம், மனக்குமுறல், சங்கடம் போன்றவை இருக்கும். அவை எல்லாமே படிப்படியாக தீரும். பெரிய இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்க்காத இடங்களிலிருந்து சந்தோஷம் உண்டாகும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து ஆசீர்வாதம் கிடைக்கும். குருமார்களின் அனுகூலம் கிடைக்கும். தாயார் சொல்வதை கேட்கக்கூடிய கடகராசினருக்கு பெரிய வெற்றிகள் உண்டாகும். முதுகுவலி, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சாதாரணமாக இருந்தால் கூட மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. குரு அதிசாரத்தில் இருப்பதால் ஆரோக்கியம் மிகவும் முக்கியம். எதிரிகள் பலமாக இருப்பார் என்பதால் சத்ரு சம்காரத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனை மனதார பிரார்த்தனை செய்வதும் நல்லது. இதன் மூலம் எதிரிகள் பிரச்சனைகளிலிருந்து வெளிவரும் அனுகூலம் ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுகள் மேன்மையடையும். மன அழுத்தத்திற்கு ஆளாகாமல் இருப்பது நல்லது. பழைய கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். அதற்கான முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடியும். எதிரிகள் எல்லா பக்கத்திலிருந்தும் உங்களை கார்னர் செய்தாலும் வெற்றியை பெறக்கூடிய யோகம் உண்டாகும். பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசு அதிகாரங்கள், கௌரவங்கள் உண்டாகும். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும். புதிய பொறுப்புகள் வரக்கூடிய அற்புதமான காலகட்டம். இழுபறியாக இருந்த விஷயங்கள் எல்லாம் இனி அடுத்தடுத்து நடக்கும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். சந்திரன் ஆட்சி பெற்று இருப்பதால் மனம் அலைப்பாயாமல் இருக்க வேண்டும். கோளார் பதிகத்தை தொடர்ந்து படிப்பது சிறந்த பரிகாரமாக அமையும். தினந்தோறும் கோளார் பதிகத்தை கேட்க கேட்க எத்தனை பாதிப்புகள் இருந்தாலும் அவை பனி போல விலகும். சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு விசேஷத்தை தரும். அற்புதமான காலகட்டமாகவே உங்களுக்கு அமையும். மேலும் இதையெல்லாம் தாண்டி குரு பெயர்ச்சியால் கடக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். கடக ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் குறைபாடு ஏற்படுவதற்கும் அதற்கு தீர்வு கொடுப்பவரும் குரு பகவானே. உங்கள் ராசியில் குரு உச்சமடைவதால் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். குரு உச்சமாக இருந்தாலும் சில பகைமைகள், சிறு சிறு பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நிறைய பேர் வேலையை விட்டுவிட்டு சொந்த தொழில் தொடங்கும் எண்ணம் உருவாகும். கடகராசியினர் குழு குழுவாக வேலையை விடுவதற்கான காலகட்டம். நண்பர்களுடன் இணைந்து ஸ்டார்ட் அப் தொடங்குவீர்கள். எதிரிகள் குறைய தொடங்குவார்கள். எதிரிகள் சமாதானம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கட்டாயமாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். மாணவர்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்கான யோகங்கள் உண்டாகும். புகழ், வெற்றியை வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான கல்வி உங்களுக்கு அமையும். நல்ல பதவிகள், பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். திருமணம் கைகூடாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடும். 90களில் பிறந்தவர்களுக்கு கட்டாய திருமணம் நடக்கும். சம சப்தமஸ்தானத்தை குரு பார்ப்பதால் திருமணத்திற்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். விவாகரத்து பெற்றவர்களுக்கு கட்டாயமாக இரண்டாவது திருமணம் நடக்கும். வெளிநாடு செல்ல வேண்டும் என்று காத்திருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும்.
ஆராய்ச்சி தொடர்பான உயர்கல்வி பயில்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல குணங்களை வளர்த்து கொள்வதும் நல்லது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நல்லவர்களாக தர்மத்துடன் செயல்பட்டால் கட்டாயமாக குரு அற்புதமான வளர்ச்சியை கொடுப்பார். ஸ்ரீரங்கம் பெருமாளை வழிபாடு செய்வது, பிரம்மாவை வழிபாடு செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலும் முக்கியமாக கடகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் கடைசி கட்டம் அமைதியின் பேரரசு. அவர்கள் ஆண்டுகள் போராடி கட்டிய அன்பு, செல்வம், மரியாதை அனைத்தும் இப்போது அவர்களுடைய பாதங்களை முத்தமிடும் போல திரும்பி வரும். அவர்கள் வெற்றி பெற்றவராக அல்ல, அமைதியில் வாழும் மன்னராக மாறுவார்கள். மேலும் இந்த கட்டத்தில் அவர்களின் பெயர் சமூகத்தில் மரியாதைக்குரியதாகவும் அவர்கள் கூறும் ஒரு வார்த்தை வழிகாட்டுதலாக மாறும். பலர் அவர்களிடம் ஆலோசனை கேட்டு வாழ்வை மாற்றிக்கொள்வார்கள். அதுதான் அவர்களின் மறைந்துள்ள அறிவு ராஜ்யம். வீட்டிலும் உறவுகளிலும் சமநிலை ஏற்படும். பிள்ளைகள் உயர்வை அடைந்து குடும்பம் அவர்களை பெருமையுடன் பார்க்கும். அவர்களின் வீடு தெய்வாலயம் போல இருக்கும். அதில் ஆனந்தமும் அமைதியும் எப்போதும் பரவி இருக்கும். ஆன்மீகம் அவர்களின் இரண்டாவது மூச்சாக மாறும். அவர்கள் தங்கள் உள்ளத்தில் தெய்வத்தை காண்பார்கள். அவர்கள் பிரார்த்தனை பேசாமல் உணர்வாக மாறும். அந்த ஒளி அவர்களை மன அமைதியின் உச்சிக்கு அழைத்து செல்லும். மேலும் அவர்களின் கடைசி பொற்காலம் கொடுக்கும் வாழ்க்கை அவர்கள் பெற்ற ஆசிர்வாதத்தை மற்றவர்களுக்கு பகிர்ந்தால் அந்த செயல் அவர்களின் வாழ்வை தெய்வீக அர்த்தத்தால் நிறக்கும். அவர்கள் விட்டு செல்லும் நற்பண்புகள் அவர்களின் பெயரையே ஒரு யோகமாக மாற்றும். பிற ராசிக்காரர்கள் கடைசியில் ஓய்வை தேடினாலும் கடக ராசிக்காரர்கள் கடைசியில் அமைதியை வழங்கும் சக்தியாக மாறுவார்கள். அவர்கள் வாழ்வில் உருவாக்கிய அன்பு வட்டம் அவர்கள் நினைக்கும் ஒவ்வொருவரின் இதயத்திலும் நிலைத்திருக்கும். இறுதியில் கடகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு பாடமாக முடியும். அன்பு கொண்டால் எல்லாம் கிடைக்கும் என்பதற்கான உயிருள்ள சான்று அவர்களின் பெயர் காலம் கடந்து ஒளி வீசும். அவர்கள் தங்கள் வாழ்வை வெற்றியாக அல்ல, ஒரு ஆசையாக முடிவெடுப்பார்கள். ஏனென்றால் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நாளில் வரும் வெற்றியல்ல. கடகராசிக்காரர்களின் வெற்றி காலம் கற்றுக் கொடுத்த அற்புதம். அவர்கள் தங்களின் வாழ்வை ஒவ்வொரு நாளாக கட்டி பிரபஞ்சத்தின் ஒளியை தங்களுக்குள் ஏந்தி கொள்வார்கள். அவர்களின் பாதைகள் சாதாரணமல்ல, அவை நம்பிக்கை துளிகள் கொண்டு எழுதப்பட்ட வரலாறு. அவர்களின் வாழ்க்கையின் உச்சியில் மக்கள் அவர்களை மன அமைதியின் முகம் என்று கூறுவார்கள். அவர்களின் புன்னகை ஒரு மருந்து, அவர்களின் குரல் ஒரு நம்பிக்கை. அவர்களால் பலர் தங்களது வாழ்வை மாற்றி முன்னேறுவார்கள். அதுவே அவர்களின் உண்மையான வெற்றி. அவர்களின் ஆளுமை ஒரு காந்த புயல், மெதுவாக வரும், ஆனால் ஆழமாக பதியும். அவர்கள் ஒருவரிடம் சொல்லும் வார்த்தை கூட ஆண்டுகளுக்கு பிறகும் அவரை நினைவூட்டும். அதுதான் கடகம் ராசிக்காரர்களின் உணர்ச்சியின் மரபு.
மேலும் பிரபஞ்சம் அவர்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு வைத்திருக்கிறது. அவர்கள் செய்யும் நன்மை மறக்கப்படாது. சிலர் பிறகு உணர்வார்கள், அந்த மனிதர் என் வாழ்க்கையில் ஒளியாக இருந்தார் என்று. அவர்களின் பெயர் நினைவுகளில் உயிர் கொண்டு வாழும். அவர்களின் வயது உயர்ந்தாலும் மனம் இளமையாகவே இருக்கும். அவர்களின் புதிய தலைமுறைக்கு வழிகாட்டியாக மாறுவார்கள். அவர்கள் அனுபவம் ஒரு புத்தக மென் போல பேசும். அது தங்களுக்கு உரிய ஒரு வாழும் கதைப்பாடம். அவர்களின் பிரபஞ்சம் அமைதியும் அன்பும் சேர்ந்த ஒரு தெய்வீக வட்டம். அவர்களின் சிந்தனை உலகம் எல்லையற்றது. அதில் ஒளி, நம்பிக்கை, கருணை ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் எப்போதும் பிரகாசிக்கும். அவர்கள் வாழ்க்கை முடிந்த பிறகும் அவர்களின் நினைப்பு ஒரு தீபம் போல ஒளிரும். அவர்களின் பாசம், அவர்களின் நற்பண்பு, அவர்களின் மன அழகு அது தலைமுறைகளை கடந்தும் மனங்களில் நிலைக்கும். மேலும் கடகம் ராசிக்காரர்கள் இறுதியில் ஒரு தெய்வீக நிலைக்கு செல்வார்கள். அங்கு அவர்களின் ஆன்மா அமைதியில் திளைக்கும். அவர்கள் பிரபஞ்சத்தோடு ஒன்றாகி விடுவார்கள். அவர்களின் பெயர் அன்பின் சக்தி என்று அழைக்கப்படும். சரி, உங்கள் ராசி அதிர்ஷ்டம் அதிகரிக்கட்டும். கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவு தரட்டும். நம்ம சேனல் எப்போதும் உங்களோடு இருக்கும். நன்றி.